தொடர் தோல்வியினுடைய விரக்தியினாலே இன்றைக்கு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய edappadi palanisamy அவர்கள் தமிழ்நாடு கொலை மாநிலமாக மாறிவிட்டது என்கின்ற ஒரு புதிய குற்றச்சாட்டை வைத்திருக்கின்றார்கள். அவருக்கு நாங்கள் தெரிவிக்க விரும்புவது என்னவென்றால், தமிழ்நாடு கொலை மாநிலம் அல்ல, கலை மற்றும் அறிவுசார் மாநிலம்தான் தமிழ்நாடு. இன்னும் சொல்ல போனோமேயானால் சமூக விரோதிகளை களை எடுக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு. இதை அவர் உணர்ந்து கொண்டாக வேண்டும். அவருடைய ஆட்சியிலே நடந்த சம்பவங்கள் ஆட்சியோடு தொடர்புடையவை. ஆனால் இந்த ஆட்சியிலே எந்த சம்பவங்களும் வன்முறை சம்பவங்களும் ஆட்சியோடு தொடர்புடைய எந்த சம்பவங்களும் நடைபெறவில்லை. கொடநாடு சம்பவம் என்று எடுத்துக்கொண்டோமேயானால் அது அன்றைய முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுடைய கேம்ப் அலுவலகமாக இருந்தது. ஆனால் அங்கே தொடர் கொலை கொள்ளை சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. அது ஆட்சியாளர்களுடைய திறமையின்மையை காண்பிப்பதாக அமைந்திருக்கிறது, அல்லது ஏதோ சதித்திட்டங்கள் அடிப்படையில் அமைந்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனோமேயானால் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த edappadi palanisamy அவர்கள் தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம் கூட எனக்கு தெரியாது, நான் டிவியில் பார்த்துத்தான் தெரிந்து கொண்டேன் என்று 13 உயிர்கள் பலியான சம்பவம் கூட முதலமைச்சராக இருந்து தனக்கு தெரியாது என்றுதான் சொல்லியிருக்கிறார், தவிர ஒப்புக்கொள்ளவில்லை. அப்புறம்தான் தெரியும் சொன்னார். ஆனால் எங்களுடைய முதலமைச்சர் எதையும் தைரியமாக சொல்லக்கூடியவர், ஏற்றுக்கொள்ளக்கூடியவர். தமிழ்நாட்டில் இப்ப நடந்திருக்கு 26, 27, 28 அந்த தேதிகளில் அவர் சொல்ற போது அவர் 5 சம்பவங்களை சொல்லுகிறார். அதில் ஒன்று புதுச்சேரியில் நடந்தது. அதையும் நம்ம தமிழ்நாட்டு கணக்குக்கு மாண்புமிகு edappadi palanisamy அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் அது புதுச்சேரியில் நடந்தது. மீதமுள்ள 4 சம்பவங்களுக்கும் வன்முறை சம்பவங்கள் என்று எடுத்துக்கொண்டால் அதுல எதுவுமே அரசாங்கத்துக்கு தொடர்புடையவை இல்லை, எல்லாமே சொந்த காரணங்களுக்காக அல்லது அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய முன்விரோதத்தினுடைய அடிப்படையிலே, பகைமை அடிப்படையிலே இந்த சம்பவங்கள் நடந்திருக்கின்றனவே தவிர இதுல எதுவுமே இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு சீர்ஒழுங்கு அளவுக்கு எந்த சம்பவங்களும் கிடையாது. ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் முன்விரோதம் காரணமாகத்தான். ஏனென்றால் ஒரு காலத்தில் 4 கோடி தலைவருக்கு தமிழர், 4 கோடி மக்களுக்கு தலைவர் என்று தலைவர் கலைஞரை சொல்வோம். இன்றைக்கு 8 கோடி மக்களுக்கு தலைவராக தலைவர் தளபதி இருக்கின்றார். எனவே மக்கள் தொகை பல மடங்கு உயர்ந்திருக்கின்றது. ஆனால் அதே நேரத்தில் இது போன்ற சம்பவங்களுடைய எண்ணிக்கையும் ஒரு சில கூட தெரியும், குறைய தெரியும். ஆனால் அதற்கு அரசாங்கம் எந்த வகையிலும் பொறுப்பாக முடியாது. நாங்கள் எந்த வகையிலும் அதற்கு பொறுப்பாக இருந்தால் எங்கள் மீது குற்றம் சுமத்தலாம். ஆனால் அதே நேரத்தில் யார் யாருக்கு முன்விரோதம் இருக்கிறது என்றெல்லாம் இப்பொழுது நாங்கள் கண்டுபிடித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். ரவுடிகளிடத்தில் எந்தெந்த ரவுடி பட்டியல் இருக்கிறதோ அந்த பட்டியலை கையில் எடுத்துக்கொண்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் காவல்துறைக்கு அந்த ரவுடிகளுடைய பட்டியலை வைத்துக் கொண்டு அவர்களுக்குள்ளே மோட்டிவ் இருக்கிறதா, முன்பகமை இருக்கிறதா, விரோதம் இருக்கிறதா, அவற்றையெல்லாம் கண்டறிந்து தீர்த்து வைக்க வேண்டும். இது மாதிரியான சம்பவங்கள் நடக்கக்கூடாது என்று முன்னடவடிக்கை எடுக்கின்ற முதலமைச்சராக மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் இருக்கிறார் என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். எனவே சட்டம் ஒழுங்கை இன்றைக்கு நாங்கள் சிறப்பாக பேணி பாதுகாப்பதால் தான் இந்தியாவிலேயே முதன்மையான மாநிலமாக நம்முடைய tamilnadu இன்றைக்கும் இருக்கிறது என்பதை யாரும் மறந்துவிட முடியாது, மறுக்கவும் முடியாது. எல்லா தொழிலதிபர்களும் நம்மை நாடி வருகிறார்கள். ஆனால் edappadi palanisamy போன்றவர்கள் இதை வேறு விதமாக வேறு கோணத்தில் இதை மாற்றிவிட்டு தமிழகத்தை பின்னோக்கி தள்ளிவிட முடியுமா என்று கனவு காண்கிறார்கள். அவர்களுடைய கனவு ஒரு காலத்திலும் பலிக்காது. நிச்சயமாக மாண்புமிகு தலைவர் தளபதி அவர்கள் எல்லாவற்றையும் வென்று காண்பிப்பார். tamilnadu தான் இந்தியாவிலேயே சிறந்த அமைதி பூங்கா என்பதை நிலைநிறுத்துவார்.
சார், இந்த வன்முறைக்கு பின்னாடி மக்கள் தொகை தான் காரணமா?
மக்கள் தொகை காரணம்னு சொல்லல. அதாவது அன்றைக்கு 4 கோடி மக்கள் தொகை இருந்தது, இன்னைக்கு 8 கோடி மக்கள் தொகை ஆயிருக்கு. சில இடங்கள்ல வந்து பிரச்சனைகள் எல்லாம் இருக்கு. மக்கள் தொகைக்கு வன்முறைக்கு காரணம்னு சொல்ல முடியாது. ஆனால் அதனால வந்து சில இடங்கள்ல வந்து கூட குறைச்சலா சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன என்பதற்காக நான் சொல்லுகிறேனே தவிர, அன்னைக்கு 4 கோடி பேர் இருந்தாங்க, இன்னைக்கு 8 கோடி பேர் இருக்காங்க. அந்த 4 கோடி பேர் இருந்த போது நடந்த சம்பவம் தான் இன்னைக்கு 8 கோடியிலையும் நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. மக்கள் தொகையினுடைய அதிகரிப்பு இருக்கு, அதுல வந்து மோட்டிவ் இருக்கு. யார் யாருக்குள்ளே விரோதம் இருக்கிறதோ அந்த விரோதத்தினால் தான் இங்கே நடக்கிறதே தவிர அரசாங்கத்தால் அல்ல. அதைத்தான் நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன்.
இந்த காவல்துறை வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து இது முன்விரோதம் அப்படிங்கிறதன் அடிப்படையில கண்காணிக்க தவற விட்டதுனால இந்த மாதிரி கொலை சம்பவங்கள் அதிகரிக்கிறதா இல்ல?
இல்லைங்க, இப்ப வந்து எந்த சம்பவங்களும் இப்பதான் ரவுடிகள் பட்டியல் எடுத்து ஒரு பேட்ச் எடுத்து எல்லாரையும் அரெஸ்ட் பண்றோம். அவங்களை யார் யாரெல்லாம் ஏ பட்டியலில் இருக்கிறார்களோ அவர்களை இன்றைக்கு கைது செய்கின்றோம், அவர்களை விசாரிக்கிறோம். பி பட்டியலை விசாரிக்கின்றோம். அதே போல ஒவ்வொரு பட்டியலாக இருக்கிறது. அவர்களை எல்லாம் இன்றைக்கு விசாரித்து நீங்க வந்து ஒழுங்காக இருக்க வேண்டும், இல்லை என்றால் உங்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும், முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்படும் என்றெல்லாம் எச்சரித்து ஒவ்வொரு காவல்துறையும் இன்றைக்கு அதிலே தான் தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் இருந்தாலும் இதுபோல முன்னுக்கு தெரியாமல் திடீரென்று யாராவது ஒரு விரோத அடிப்படையிலே அல்லது இந்த ஆண்டு அவருடைய முதலாவது ஆண்டு வருகிறது, அதற்குள்ளே அவரை கொன்றவரை நான் பழிவாங்கி விடுவேன் என்று பழிவாங்கும் உணர்ச்சியிலே செய்து விடுகிறார்கள். அந்த மாதிரி சம்பவங்கள் தான் இன்றைக்கு நடந்திருக்கின்றன தவிர இதற்கு அரசாங்கம் பொறுப்பு ஆக முடியாது. ஆனால் இதை நாங்கள் தடுப்பதற்கு நிறைய நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். இன்றைக்கு சிறையில் எடுத்துக்கொண்டோம் 97% சிறை இன்றைக்கு ஃபுல்லப் பண்ணப்பட்டிருக்கிறது. ரவுடிகள் பட்டியலில் இருக்கவங்க எல்லாம் பிடிச்சி உள்ள வச்சிருக்கோம்.
சார், இப்ப சமீபத்தில் நடந்த கொலைகள்ல வந்துட்டு சமீபத்தில் நடந்த கொலைகள்ல இளம் குற்றவாளிகள் ரொம்ப அதிகமா இருக்காங்க.
சார், இந்த காவல்துறையில தனி
இப்ப இந்த சீர்திருத்த பள்ளியிலிருந்து வெளியில வர்றவங்கள சரியா முறையா கண்காணிக்கிறோம் இல்லையா? ஏன்னா இப்ப நடந்த குற்ற சம்பவங்களுக்குலாம் அவங்க அடிப்படை காரணமா இருக்காங்க, ஈடுபட்டிருக்காங்க. இப்ப அந்த குற்றச்செயலில் ஈடுபட்டிருக்காங்க. ஸோ சிறார் சீர்திருத்த பள்ளியிலிருந்து வரக்கூடியவங்களை முறையா கண்காணிக்க தவறுவது
இல்லைங்க, சிறார் சீர்திருத்த பள்ளியிலிருந்து வர்றவங்க ஒழுங்காக நன்னடத்தை அலுவலர்களாலே கண்காணிக்கப்படுகிறார்கள். அதனால சிறார் சீர்திருத்த பள்ளியிலிருந்து வர்ற போது அவங்களை திருத்தி அனுப்புகிற பொறுப்பைத்தான் சிறைகள் மற்றும் சீர்திருத்த துறைகள் பணித்துறை செய்கின்றதை தவிர அவங்க நிச்சயமாக நாங்கள் குற்றவாளிகளாக வெளியே வர அனுமதிப்பதே கிடையாது. அவங்களை திருத்தி தான் வெளியே அனுப்புறோம். மேலும் அங்க இருக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அதில் யாராச்சும் 1-2 பேர் தவறுக்கு போயிருக்கலாமே தவிர மெஜாரிட்டி யாருமே மீண்டும் சிறைக்கு செல்லக்கூடிய எண்ணத்தில் இல்லாதவர்களாக, அவர்களை நல்லவர்களாக, சமுதாயத்தோடு இணைந்து வாழக்கூடியவர்களாக அவர்களை திருத்தி அனுப்புகிற பணியைத்தான் நம்முடைய சீர்திருத்த பள்ளிகள், சிறைகள் மற்றும் சீர்திருத்த பள்ளி துறை செய்து வருகிறது.
சார், இப்ப காவல்துறை சார்பில் ஏற்கனவே ஒரு டிபார்ட்மெண்ட் போட்டு ரவுடிகளோட தொடர் கண்காணிப்பா இருப்பாங்க. அதே போல இந்த முன்னாள் குற்றவாளிகளை தொடர்ச்சியா கண்காணிச்சுட்டு இருப்பாங்க. ஒரு டீம் வந்து ரெகுலரா பண்ணுவாங்க. அப்படி இருக்கப்பட்ட இதெல்லாம் வந்து மோட்டிவேஷன் பண்றோம்னா அரசு எப்படி இது பொறுப்பேற்க முடியாதுன்னு சொல்றீங்க?
சார், முன்னாள் குற்றவாளிகள் நாங்கள் கண்காணிச்சுட்டு தான் இருக்கோம். புதுசு புதுசாக குற்றவாளிகள் வர்றாங்க. முன்னாள் குற்றவாளிகளை நாங்கள் எங்களுடைய அடையாளம் கண்டு அவங்களையெல்லாம் கண்காணிச்சுக்கிட்டே வர்றோம். ஒரு கண்காணிப்பு உடைய ஒரு போலீஸ்காரர் ஒரு 100 பேரை போய் பார்த்துக்கிட்டு இருக்கிற போது அவங்களுக்கே தெரியாம 2 புது குற்றவாளிகள் வர்ற போது நாங்கள் அவங்களை என்ன பண்ண முடியும்? திருப்பி அவங்களையும் நாங்கள் வளையத்துக்குள் கொண்டு வந்து கண்காணிக்கின்றோம். எனவே நிறைய செயல்களை இன்றைக்கு தடுத்திருக்கிறது காவல்துறை தான். சிறப்பாக காவல்துறை பணியாற்றி ரவுடிசத்தை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக மிகுந்த முயற்சி எடுத்து தடுத்திருக்கிறது. எனவேதான் நாம் இன்றைக்கு சுதந்திரமாக இருக்க முடிகிறது. எனவே மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் எடுத்திருக்கிற நடவடிக்கைகள் தான் இதற்கு அடிப்படை காரணம்.
சட்டங்கள் ஒரு கடுமையாக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. ஏன்னா புதுசு புதுசாக வந்து கொலையாளிகள் வராங்க.
எது
அப்போ அவங்களுக்கு தண்டனைகள் வந்து கம்மியா இருக்கு.
தண்டனைகள் இப்ப நிறைய அவங்களுக்கான தண்டனைகள், அதிகமான தண்டனைகள் இருக்கின்றன. நிச்சயமாக அவர்களுக்கு அதிகபட்ச தண்டனை வாங்கி கொடுத்தாலே போதும். அதுவே லைஃப் சென்டென்ஸ் எல்லாம் போனா 14 வருஷம் உள்ள இருக்கணும். அதனால் அதிகபட்ச தண்டனைகள் இந்த குற்றவாளிகளுக்கு கிடைக்கும். அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
இது அச்சுறுத்தல் உள்ள அரசியல் தலைவர்களுக்கு தனிப்பட்ட முறையில பாதுகாப்பு கொடுக்கறதோ அது சம்பந்தமான
அதாவது எந்த அரசியல் தலைவர் அச்சுறுத்தல் இருக்கிறது என்று சொன்னால் உடனடியாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த அரசு அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுப்ப தயங்குவது கிடையாது. யாரும் அச்சுறுத்தல் இருக்கு என்கின்ற தகவல் தெரிவிப்பது கிடையாது.
இல்ல. சமீபத்தில் ஜான் பாண்டியன் கூட வந்துட்டு எல்லா அரசியல் கட்சி தனித்தலைவர்களுக்கெல்லாம் வந்துட்டு.
இல்ல இல்ல இருங்க இருங்க, சொல்லிருங்க, சொல்ல வந்தேன் சார். இல்ல இல்ல, அது மாதிரியான கோரிக்கைகள் எதுவும் வந்திருக்குதா அரசுக்கு? ஏன்னா ஜான்பாண்டியன் போன்றவர்கள் வந்து ஏற்கனவே வந்து எங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்குங்கிற மாதிரி பேட்டிகள்லாம் கொடுத்திருந்தாங்க. ஸோ அது மாதிரி.
அப்படி கோரிக்கைகள் வந்திருந்தால் நான் அதை உள்துறையிடம் விசாரித்து அதற்குரிய பதிலை தருகிறேன்.
சார், இப்ப இந்த சிறைச்சாலைகள் நிரம்புறதை பத்தி சொன்னீங்க. 97% சிறைச்சாலைகள் வந்து நிரம்பி இருக்குன்னு சொன்னீங்க. இப்ப சமீபமா வந்து சில கிளைச்சிறைகளை மூடுறதா வந்து தகவல் வெளியாகுது.
அதாவது வதந்திகளுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல முடியாது.
அந்த சிறைகள் கொஞ்சம் வந்து கொஞ்சம் மோசமான கண்டிஷன்ல இருக்குங்கிறதுனால அதை சொல்லியிருக்காங்க. அதை வந்து ரிப்பேர் பார்த்து அந்த சிறைகளும் இயங்க வேண்டும் என்று தான் சொல்லியிருக்கிறோமே தவிர எந்த சிறைகளையும் நாங்கள் மூட வேண்டும் என்று சொல்லவில்லை. நிச்சயமாக அந்த சிறைகள் எல்லாம் மூட வேண்டிய அவசியம் கிடையாது. எனவே அதை பழுது பார்ப்பதற்கான நிதியை கேட்டிருக்கிறோம். நிதியை பெற்று அந்த சிறைகளும் இயங்கும்.
இந்த குற்ற வழக்கு தொடர்பு துறை இயக்குனர் நியமனம் தொடர்பாகவும் எதிர்க்கட்சி தலைவர் edappadi palanisamy குற்றம் சாட்டியிருக்காரு. இவர் அரசியல் சார்பான ஒருத்தரை நியமிக்க கூடாது அப்படிங்கிறது தெரிவிச்சிருக்காரு.
அது வந்து அரசு எடுத்திருக்கிற முடிவு. அதை அவரை வந்து நியமிக்க வேண்டும் என்பது நாங்கள் எடுத்திருக்கிற முடிவு. அதுதான், அதைத்தான் நீங்க நான் சொல்ல முடியும்.
இல்ல, அது டிஎன்பிஎஸ்சியில இருந்துதான் நியமனம் பண்ணி வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. அந்த ப்ரொசீஜரை வயலேட் பண்ணி
இல்ல, 15 ஆண்டுகள் வழக்கறிஞராக இருந்த வரையும் டைரக்டர் ஆஃப் ப்ராசிக்யூஷனாக நியமிக்கலாம். அதாவது இப்ப வந்து தற்காலிகமாகத்தான் ஆக்டிங்காகத்தான் நியமித்திருக்கிறோம்.
இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி யாராவது பதவியில அந்த மாதிரி நியமிச்சிருக்காங்களா இதுக்கு முன்னாடி?
இல்லைங்க, இவர் ஆக்டிங் தான் நியமித்திருக்கிறோம், நிரந்தரம் அல்ல, ஆக்டிங்.
இந்த புதிய குற்றவியல் சட்டத்தின் அடிப்படையில் தான் நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஆனா தமிழக அரசு அந்த புதிய குற்றவியல் சட்டங்களை பின்பற்றலன்னு சொல்றாங்க.
இல்ல, பழைய குற்றவியல் சட்டத்தில் இருக்கிறதே இதே சட்டத்துக்கள் தான் புதிய குற்றவியல் சட்டத்திலையும் இருக்கு. அதனால அதை பத்தி ஒன்றும் இது கிடையாது.
இதே மாதிரி லோக் ஆயுக்தாவும் இதே மாதிரி வந்து ஆக்டிங் தான். இப்போ நம்ம வந்து ஏற்கனவே செலக்ட் கமிட்டி போட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு 4 மாசம் ஆச்சு. ஸோ அதை லோக் ஆயுக்தாக்கும் இதே மாதிரியான ஆக்டிங் தான் நம்ம இப்போ போட்டு பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமா,
ஸோ அது வந்து அது காலம் தள்ளி போகுதா? அது அதோட நியமன ப்ரொசீஜர். ஏன்னா ஏற்கனவே சிஎம்
அதுக்கு உரிய காலத்துல உரிய முடிவை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எடுப்பார்கள்.
சார், தருமபுரி மாவட்டத்துல 2 நாளுக்கு முன்னாடி ஆணவ படுகொலை வந்து நடந்திருக்கு. அது தொடர்ச்சியா அதிகரிச்சுட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கூட்டணியில இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கட்சி கூட பேரவையில கேள்வி எழுப்பியிருந்தாங்க.
சார், ஆணவ படுகொலைகளை நாங்கள் என்றைக்குமே ஆதரிப்பது கிடையாது.
தொடர்ச்சியா அதிகரிச்சுட்டு வருது.
உங்களுக்கு நல்லா தெரியும். அது யாராக இருந்தாலும் அவர்கள் மீது உரிய நடவடிக்கையை இந்த அரசு தைரியமாக மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் எடுப்பார்கள். அதுவும் உங்களுக்கு நன்றாக தெரியும். நாங்கள் வந்து அதை வந்து ஆதரிக்க வேண்டும். ஆணவ படுகொலை என்பதெல்லாம் எங்களுக்கான தேவையே கிடையாது. எனவே மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் அதற்கெல்லாம் ஆதரவு கொடுப்பது கிடையாது. அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தி உரிய தண்டனை வாங்கி கொடுப்பதுதான் அவருடைய பணி.
தண்டனைகள் கடுமையாக அந்த மாதிரி குற்றங்கள் குறையும் சார். தொடர்ச்சியா வந்து எல்லா கட்சியும் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. ஆவணப்படுகொலை சொன்னா அந்த தண்டனைகள் வந்து கடுமையாக்கணும்.
சார், தண்டனை கொலைக்கு வந்து கொலை குற்றத்துக்கு ஆயுள் தண்டனை தானே, அதிகபட்ச தண்டனை ஆயுள் தண்டனை. ரிகரஸ் இம்ப்ரிசன்மெண்ட், கடும் காவல், அதுதான் ரிகரஸ் இம்ப்ரிசன்மெண்ட், அதுதான் ரைட்டா?